அன்பார்ந்த தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டமானது தேனி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து பஞ்சமி நிலங்கள் மற்றும் அரசு நிலங்களை மீளப்பெற்று நிலமில்லாத ஏழை எளிய மக்களுக்கு வழங்க கேட்டு எம்எல் ரெட் ஸ்டார் கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் பொதுவாக பஞ்சமி நிலம் என எடுத்துக்கொண்டால் மொத்தம் ஆயிரத்தி பத்து ஏக்கர் நிலங்கள் வந்து தேனி மாவட்டத்தில் வந்து பஞ்சமர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அப்படி வழங்கப்பட்ட நிலங்கள் வந்து இப்போதைக்கு பஞ்சமர் அல்லாத பிறசாதி நபர்களிடம் கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பது ஏக்கருக்கு மேலாக பிறசாதி மக்களிடம் இப்போது ஆக்கிரமிப்பில் உள்ளது. அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை என்னென்றால் அந்த நிலங்களை மீட்டு விதிகள் மீறப்பட்டிருந்தால் பஞ்சம பஞ்சமர் பஞ்சமர் பட்டியலில் வரக்கூடிய, அதாவது பட்டியலின பிரிவில் வரக்கூடிய சாதிகளுக்கு தகுதியுடைய நபர்களுக்கு அதை பிரித்து வழங்க வேண்டும் என்பது சட்டம். இதை கருத்தில் கொண்டு உயர்நீதிமன்றங்களில் பட்டியலின நலன் சார்ந்த அமைப்புகள் பல வழக்குகள் போட்டு இது சம்பந்தமாக தீர்ப்புகள் பல கூறியிருந்தும் அரசாணை அரசு வெளியிட்டிருந்தும் இப்போது வரை இந்த அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள் இந்த பஞ்சமி நில மீட்பு நடவடிக்கைகளில் துளி கூட அந்த முயற்சியில் இறங்குவதில்லை. கலெக்டர் அலுவலகத்தில் வாரந்தோறும் மனுநீதி நாட்களில் திங்கட்கிழமை நம்ம போய் இது சம்பந்தமாக மனு கொடுத்தோம்னா அந்த கலெக்டர் என்ன செய்யறாருன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இந்த தபால் பறிக்கிற வேலை என்ன செய்ய ஒரு நபர் செய்வார். அந்த வேலை மாதிரி தேனி தாசில்தார், ஆர்டிஓ தாசில்தார், பெரிய ஒரு ஆர்டிஓ இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அதுக்கு அதுக்கு என்ன நடவடிக்கை அப்படிங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. தபால் வாங்கிட்டு போறவங்களும் அதை என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு தெரியல. மனு ஏற்கப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதா அப்படிங்கிறதும் தெரிய மாட்டேங்குது. பொதுவாக ஒரு ம மனு வந்து அரசாங்கத்தை கொடுத்தோம்னா மூணு நாள்ல அதுக்கான ரசீது கொடுக்கணும். ஒன்று நேரில் கொடுக்கணும், இல்லாட்டி தபால் அனுப்பணும். ஒரு மாசத்துல அந்த மனுக்கு நடவடிக்கை எடுத்து அதோட முடிவு பொதுமக்களுக்கு மனு மனுதாரருக்கு அதை தெரிவிக்கணும். ஒண்ணு கொடுக்கணும்னு சொல்லணும், இல்லாட்டி இல்லைன்னு மறுப்பு தெரிவிக்கணும். அதுக்கு வந்து புதிதாக இந்திய அரசியல் பார்லிமெண்ட் புதுசா சட்டம் போடணுன்ற அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுல ப சட்டமன்றத்துல புதுசா சட்டம் இயற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கான சட்டம் எங்க இயற்றப்பட்டிருக்குன்னா லண்டன் பார்லிமெண்ட்ல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுலேயும் இந்த பஞ்சமி நிலம் சார்ந்து சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. அதுல தெளிவா இந்த இந்தியாவில் இருக்க அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இந்த சதான சனாதனவாதிகள்லாம் என்ன செய்வாங்கன்னு நல்லா யூகிச்சு இந்த நிலத்தை பட்டியல் சாராத மற்ற சாதிகளுக்கு விற்கவோ அடமானம் வைக்கவோ ஒத்திக்கு கூட வைக்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த சட்டம். இப்படி கடுமையான சட்டங்கள் இருந்தும் கூட எப்படி பத்திரம் மாறுச்சு, எப்படி பட்டா மாறுச்சு, எப்படி அடுத்தவங்க ஆக்கிரமிப்பு போச்சு அப்படின்னா, சுதந்திரம் வாங்கின பிறகு ஆண்ட காங்கிரஸா இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு ஆண்ட திமுக அதிமுகவா இருக்கட்டும், எல்லாமே பட்டியல் இனத்துக்கு விரோதமா செயல்படுற ஒரு ஆட்சியா இருக்கு. ஆனா ஓட்டெல்லாம் யார் போடுறது? பட்டியலின மக்கள் ஓட்டு போடுறதே இந்த பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு வேலையை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை அரசாணைகள் வந்தாலும் அதை கண்டுகொள்ள கண்டுக்கிறதே இல்லை அரசு அதிகாரிகள். இப்ப வரப்போற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு. இந்த ப இந்த பஞ்சமி நிலம் சம்பந்தமா தமிழக அரசு, இந்த திமுக அரசு ஒரு சரியான தெளிவான முடிவு என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.